இது வந்து ஒரு இம்பார்ட்டண்டான லைவ். சில இன்ஃபர்மேஷன் வந்து பப்ளிக்கு வந்து கிளியர் கட்டாக சொல்ல வேணும். அப்படி சொல்லலைன்னு சொன்னால் வந்து அதனுடைய பிரதிபலிப்புகள் வந்து முக்கியமாக ஒரு கைக்குழந்தையை பாதிக்கும் என்றபடியாக இந்த லைவுக்கு வந்திருக்கிறேன். முக்கியமான விஷயம் வந்து மன்னாரில் சிந்துஜாட விஷயம் உங்களுக்கு தெரியும். நான் அங்கே போனவங்களுக்கு தெரியும், ஜெயிலுக்கு போனவங்களுக்கு தெரியும். திருப்பி I came back and then I decided. அதுக்கு பிறகு நான் டிசைட் பண்ணினான். அதாவது வந்து அங்கே வந்து ரெண்டு தரப்பு இருக்குது. அதாவது சிந்துஜாக்கு பின்னால் ரெண்டு தரப்பு இருக்குது. ஒன்று வந்து சிந்துஜாட ஹஸ்பண்ட் மரியராஜ், ரெண்டாவது வந்து சிந்துஜாட அம்மாவும் அவர்களுடைய சகோதரர்களும் இருக்கிறார்கள். இந்த சம்பந்தப்பட்ட தரப்பு, அதாவது வந்து இந்த கொலையில் சம்பந்தப்பட்ட தரப்பு பிரித்தாளுவதை வடிவாக செய்ய தொடங்கி இருக்கிறார்கள். அது எப்படி என்றால், பிள்ளை யாருக்கு என்ற பிரச்சனை. அப்பாவுக்கு சொந்தமா பிள்ளை, அம்மாவுக்கு சொந்தமா? அதற்கு அவர்கள் பாவித்த ஆயுதம் வந்து மரியராஜ் என்ற ஒரு அப்பாவி ஆண்மகன், அவரை தான் பாவிச்சிருக்கிறார்கள். அவர்கள் வந்து என்ன செய்திருக்கிறார்கள் சொன்னால், தங்களுடைய மீடியா பிரீஃபுக்கு வந்து மரியராஜை கூட்டிகிட்டு போயிருக்கிறாங்க. சரிதானே? அதுக்கு பிறகு நடந்தது உங்களுக்கு தெரியும். மிஸ்டர் ஏதோ ஒரு பேர் அவருக்கு வந்து அந்த பொதுமக்கள கூட்டமைப்பில் இருக்கிறார், அவருக்கு ஏதோ பேர் உண்டு. அவர் வந்து முதல் வைத்தியசாலையின் பக்கம்தான் நின்றவர். நின்றுட்டு கழுத பல்ட்டி அடித்த மாதிரி திடீரென்று பல்ட்டி அடித்தார் பாதிக்கப்பட்ட தரப்புக்கு. அப்போ நான் ஜெயிலுக்கு இல்லை, அந்த வீடியோக்களை நான் முழுமையாக பார்க்கல, பார்த்த சொல்கிறேன். அவர் என்ன செஞ்சாருன்னு சொன்னால், திடீரென்று இந்த பக்கம் பல்ட்டி அடித்து மரியராஜ் வந்து பாவம் ஒரு அப்பாவி, ஒரு ஒரு தன்னுடைய அன்பான மனைவியை இழந்தவர். அவர்கள் காதல் திருமணம் செய்திருக்கிறார்கள். அப்போது உங்களுக்கு விளங்கணும் அவருடைய குடும்பத்தில் எவ்வளவு அன்பு இருந்திருக்கும் என்று. ஒரு அன்புக்கும் காதலுக்கும் பிறந்த குழந்தை தான் இப்போது அனாதையாக நிற்கிறது. மரியராஜ் என்றவர் வந்து என்னோட கதைச்சார். அவர் தான் ஃபர்ஸ்டாகவே, அண்ணா இந்த கேஸுக்கு ஒருக்கா வர மாட்டீங்களா, நீங்கள் சொல்கிற எல்லாத்தையுமே நான் செய்வேன் என்று கதைச்சது மரியராஜ். மிஸ் கௌசல்யாட கண்டாக்கை ஃபர்ஸ்ட்டாக எனக்கு அனுப்பினது மரியராஜ். இப்படி ஒரு லோயர் அக்கா ஒரு ஆள் எங்களோட கதைக்கிறா, அவாவோடையும் ஒருக்கா கதைங்கன்னு சொன்னது மரியராஜ். அப்புறம் நான் கௌசல்யாட நம்பரை சேவ் பண்ணியிருந்தான், மெட்டர்னிட்டி டெத் லோயர் என்று தான் இப்போ அவங்க அப்படி தான் சேவ் பண்ணியிருக்கு ஃபோனில். எனக்கு பிறகுதான் தெரியும் கௌசல்யான்றவர் ஒரு யங்கான ஆளுன்னு சொல்லி. இப்போ நான் முதல் ஜோதிச்சேன், she's an experienced old woman சொல்லி. அதற்கு பிறகு தான் மரியராஜோட போஸ் யாருட, சாரி, கௌசல்யாவோட போஸ் யாருட என்ற விஷயம் எனக்கு தெரிஞ்ச போது நான் அவருடைய பொஸ்ஸுக்கு வந்து அவ சொன்னவா தான் இந்த கேஸை வந்து அவர் வந்து பிரசிடென்ட் கவுன்சிலண்டபடியாக பொஸ் தான் இந்த கேஸ் செய்வாருன்னு சொல்லி. ஸோ அப்போ நான் சொன்னேன், நான் தெளிவாக கிளியராக நீங்கள் அந்த கேஸின் ஃபேக்ட் எடுத்து உங்களுக்கு நான் சொல்கிறேன், பொஸ்ஸோட கதைச்சிட்டு சொல்லுங்கோ, பொஸ்ஸுக்கு ஓகேண்டா இந்த கேஸை செய்யறதுக்கு ஓகேண்டா, அவர் பெரிய லோயர்னு சொல்லி நான் கேள்விப்பட்டேன் ஜஸ்ட். அப்போ அவர்கிட்ட நான் சொன்னேன், நீங்கள் இந்த ஃபேக்டை வந்து பாருங்கோ அம்மா, பார்த்துட்டு. அப்போ நான் இவ யாருன்னு தெரியாது, மீட் பண்ணவும் இல்லை, ஃபேக்டை பாருங்கோ, பார்த்துட்டு எனக்கு உங்களோட பொஸ்ஸோட கதைச்சிட்டு சொல்லுங்கோ கேஸ் எடுக்கிறாரா இல்லையா. அப்போ நான் ஜெயிலுக்கும் போயில்லை. நான் அப்போ யாழ்ப்பாணத்துலேருந்து பேராதனிக்கு போய் கொண்டு இருக்கிறேன். இப்போ வாய்ஸ் ரெக்கார்டிங் எல்லாம் இருக்கு, நான் காட்டுறேன் தேவைப்பட்டேன். அப்போ அதுக்கு பிறகு வந்து கதைச்சிட்டு எனக்கு சொன்னவா, கௌசல்யா வந்து தன் பொஸ்ஸோட கதைச்சிட்டு சொன்னவா, பொஸ் எடுக்கிறாருன்னு சொன்னவர். இப்போ கொழும்புல அவர் வந்து இந்த கேஸ் எடுக்கிறாருன்னு சொன்னார். அதுக்கு பிறகு நடந்த விஷயங்கள் வந்து தலைகீழாக நடந்துட்டு நான் அங்கே போன முடியாது, ஜெயிலுக்கு போக வேண்டி வந்துட்டுது. அதற்கு பிறகு நான் வெளியால் வந்த பிறகு நீதிமன்ற அன்பான நீதிமன்றமும் மதிப்புக்குரிய நீதிபதி அவர்களுடைய கட்டளைக்கு நாங்கள் நான் இந்த கேஸ் சம்பந்தமாக ஒன்றும் கதைக்க மாட்டேன்னு சொல்லி ஜெயிலால் வெளியில் வந்த பிறகு நான் மரியராஜிட வீட்டை கௌசல்யா கூட்டி கொண்டு போய் இன்ட்ரடியூஸ் பண்ணிவிட்டேன். நான் உங்களுக்கு ஒன்றுமே இது சம்பந்தமாக இனிமேல் அறிவுரை தரமாட்டேன். அதாவது வந்து இந்த கேஸ் யார் செய்கிற என்ற அறிவுரையை நான் தரமாட்டேன். ஏன்னா அது உங்கண்டப்பட்ட விஷயம், நீங்களும் மரியராஜும் கதைங்கன்னு சொல்லி மிஸ்டர் டாலிமான்னு சொல்லி அவருடைய கசின் பிரதருக்கும் வந்து அவருடைய அம்மா அப்பா எல்லாரையும் கூட்டி கொண்டு போய் நான் வடிவாக இன்ஃபார்ம் பண்ணி விட்டேன். நான் இந்த கேஸ் வந்து எந்த கேஸ் வேறு, என்ன வந்து அடைச்ச கேஸ்ன்றது வேறு, இது வேறு என்றதையும் எனக்கு விளங்கப்படுத்தி, அதோட எனக்கு மன்னாரில் எந்த லோயஸும் டாலிமா இதை பார்த்து கொண்டிருப்பீங்க, பிள்ளையண்டா தேவை செய்தப்போ ஒரு லைவ் ஒன்று வந்து சொல்லுங்க, மன்னாரில் எந்த லோயஸையும் தெரியாதுன்றதையும் விளங்கப்படுத்தி. அப்போ கௌசல்யா பக்கத்தில் இருந்தவா கிளியராக சொல்லிவிட்டுனா நீங்கள் விரும்பினா கௌசல்யாட்ட உங்களுக்கு ட்ரஸ்ட் இருந்தால் கொடுக்கலாம், பட் அதில் ஒரு கன்ஃப்ளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் இருக்குது. கௌசல்யாவோட பாஸ் வந்து இப்போ இந்த கேஸுக்கு எனக்கு எதிராக நிற்கிறார், ஜோதிச்சுட்டு கொடுங்கன்னு சொல்லி நான் கதைச்சிட்டு நான் I went back to out of Mannar நான் போயிட்டேன். நான் போனாக பிறகுதான் வைத்தியர் செந்தூரன் அவர்கள் ஏதோ ஒரு அரசியல் அடிப்படையில் ஒரு நாள் அடையாள துள்ளல் உண்ணாவிரதம் ஒன்றை செய்தவர். அதை வரவேற்கத்தக்க ஒரு விஷயம். ஆனால் அதை அவர் செய்த நிமிடங்கள் எப்போ செய்தார், என்ன மோட்டிவ்ல செய்தார், தானே ஒரு ப்ரைஸ் காரில் எங்கேயோ போய் பிரிண்ட் பண்ணிட்டு வந்து அதே ஒரு போஸ்ட்டுக்கும் பஸ் ஸ்டாண்டுக்கும் இடையில இழுத்து கட்டிட்டு அதில் தானே கையை கட்டி கொண்டு நான் இன்றைக்கு உண்ணாவிரதம் என்று சொல்லி காலம் என்ன பின்னேரம். அதுக்கு பிறகு யாரோ அரசாங்க அதிபர் வந்ததாகவும் சம்பந்தப்பட்ட லோயர்ஸ் வந்ததாகவும் அது திட்டமிட்டேன்னு சொல்லி ஆக்கள் கதைக்கணும். மேபி நாங்கள் அப்படி நினைக்கக்கூடாது. ஸோ அவரை நாங்கள் சியர்ஸ் பண்ணுவோம். எங்கேயாவது ஒரு இடத்துல உண்மையான உண்ணாவிரதம் இருந்தால் அவரை பிடிச்சி ஃபஸ்ட்டாக போடுவோம், நீங்கள் இருக்க சொல்லி. அதுக்கப்புறம் அவர் சித்தா பிறகு நான் இருப்பேன். எப்படி வசதி.
ஓகே, அதுக்கு பிறகு செந்துரன் அப்பா அவர் மனசால பாதிக்கப்பட்டிருக்கார் அவர்களுக்கு பாவம், நாங்கள் அவரை ஆற்றுப்படுத்துவோம். அவருக்கு ஏதாவது ஆடல் பாடல்கள், விபச்சார விடுதிகள் சம்பந்தமாக ஏதாவது அவர் ஏதோ சொல்லியிருந்தார். நான் அர்ச்சுனா வந்து இந்த சேர்க்கிற காசில் விபச்சார விடுதிகள் நடத்தலாம்னு சொல்லி அப்படி நான் நடத்திக்க அவரை முதலாவதாக கஸ்டமராக கூப்பிட்டு விடுறேன். அவர் அதுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் கூட போடக்கு பாவம் ஆளை பார்த்தாலும் அப்படித்தான் தெரியுது. அதுக்கு மேலே நான் கதைக்கவும் கூட பாவம் தானே கருப்பா அசிங்கமாக இருக்கிறார். ஸோ அவருக்கு விபச்சார விடுதிகளுக்கு தனி வீட வைஃப் பார்த்து கொண்டிருப்பீங்க நினைக்கிறேன். சொரியம்மா, நீங்கள் உங்களோட ஹஸ்பண்டை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணணும், இல்லை தான் இல்லாட்டி சரியில்லை தானே, பிள்ளைகள் எல்லாமே இருக்குது. ஓகே, எனிவே நான் அந்த கட்டெரும்பை விட்டுருவோம். நான் அதை அமர்த்த பார்த்தேன்னா இந்த அமர்த்தையில் it's okay. Senthuran அண்ணான்றவர் தான் அரசியலுக்கு வர்ற ஆசையில் நானே போகிறதோ இல்லையோன்னு இவ்வளோ நாளாக இருந்து இப்போ யோசிச்சு கொண்டிருக்கேன். என்றால் இந்த இலட்சியமே மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன். ஓகே, நான் ஃபேக்ட்டுக்கு வருவோம். அதுக்கு பிறகு நான் மிஸ்டர் தாலிமாட்ட நான் கிளியராக விட ரெண்டு சகோதரத்திட்டையும் அம்மாட்டையும் சொன்னேன், நான் வந்து மன்னாரை விட்டு போகிறேன். இந்த கேஸ் வந்து எந்த கேஸுக்கு நான் வருவேன் அம்மா, ஏதாவது எனக்கு நடக்கிற கேஸுக்கு வந்து நான் உண்மையில் எல்லாத்தையும் சொல்லுவேன் கோர்ட்ஸில். அது சம்மந்தம் ரெக்கார்டிங் இருக்குது, நான் அதை கொடுக்க போகிறேன் லோயஸுக்கு. மற்றது இது சம்மந்தமாக இப்போ உங்கள் நான் வாரத்துக்கு முன்னே உங்களோட கதைச்சது வந்து மிஸ் கௌசல்யா. பட் கௌசல்யா வந்து இப்போ இந்த கேஸ் எடுக்கிறதுல ஒரு சின்ன சிக்கல் இருக்கான்னு சொன்னால், கௌசல்யா ஆரை கொண்டு, அதாவது வந்து junior lawyer 1 or 2 years experience இருக்குது. அப்போ இந்த கேஸ் அவள் எடுக்கல, அவள் யாரோ ஒரு ஆளுக்கு கீழே தான் வேலை செய்ய வேண்டி வரும். ஸோ அதில் ஒரு கன்ஃப்ளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் ஒன்று இருக்குது. அதால் அவள் என்னதான் அவள் சொல்லி கொண்டிருக்கா, அவ அது வேறு இது வேறு, அந்த கேஸ் வேறு இந்த கேஸ் வேறு என்று எப்படியும் ஒரு இடியப்ப சிக்கல் தானே. அப்போ அவருக்கு நான் அதை கிளியராக சொல்லியிருக்கேன், நீங்கள் இந்த கேஸ் எடுக்கிறான்னு சொன்னால் கவுன்சிலர் யாருன்னு டிசைட் பண்ணுங்க, மற்றது உங்களோட ஃப்யூச்சரை பார்க்கணும், நெடுக பொஸ் பொஸ் பொஸ்ன்னு சொல்லி இதுக்கு மேலே நான் விஷயங்கள் கேட்க விரும்பல, அதை நான் அவருக்கு சொல்லியிருக்கிறேன். இப்போ அதுக்கு நான் போகிற பிறகு செந்துரன் அவர்கள் வந்து மேளம் அடித்து தான் ஒரு உண்ணாவிரத போராட்டம் முடித்திருக்கார். அதுக்கப்புறம் அந்த பொது அமைப்புகளின் தலைவர் என்று சொல்லி ஒரு ஆள் வந்து பல்ட்டி குப்புக்கரணம் அடித்து வந்து இப்போ தான் அந்த கேஸை செய்ய போகிறேன்னு சொல்லி வலிக்கிட்டு இருக்கார். சந்தோஷம். எல்லாரும் சேர்ந்து பனங்கிழங்குகளுக்கு நேரம் அந்த தடி மட்டும்தான் வரும், கிழங்கு முழுக்க உள்ளுக்க நட்டுறோம், அந்த பையன் மட்டும்தான், மற்றபடி பிரச்சனை தோண்டி எடுப்பேன் நாங்கள் கிழங்குகளை. அதையும் விட அடுத்தது வந்து இவர் யார் என்னென்றால் எங்கள்ட ரைட் டு லைஃப் என்று சொல்லி மிஸ்டர் டிரெக்ஷன் சொல்லி ஒரு ஆள். அவர் வந்து என்ன செய்கிறான்னு சொன்னால், அவரும் வந்து தான் தான் இந்த கேஸ் செய்கிறேன்னு சொல்லி ஏதோ லெட்டரில் சைன் பண்ணி ஏதோ எல்லாம் செய்திருக்கிறார் மிஸ்டர் டிலக்ஷன். அப்போ உங்களுக்கு இது ஒரு ப்ரொஜெக்ட், உங்களுக்கு ஒரு இது மற்றாக்களோட வாழ்க்கை, அவையோட இந்த கேஸ்கள் பிள்ளையா போனால் அவைக்கும் பாதுகாப்பு வரும், ஒரு கை குழந்தை எல்லாம் இருக்குது. நீங்கள் உங்களோட ஃபன்னுக்கு அர்ச்சுனாவோட கதைச்சு நான் 8 நிமிஷம் என்று சொல்லி அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸாக போட்டு நான் எல்லாம் சகலமும் யாம் அறிவோம். அதனால் மிஸ்டர் டிலக்ஷனையும் இதில் இருந்து நான் கொஞ்சம் விலந்து நிற்க சொல்லி பணிவான அன்போட கேட்டுக்கொள்கிறேன். அது தவிர ஹியூமன் ரைட்ஸில் போயிருக்கணும், எனக்கு துப்புரவான நம்பிக்கை இல்லை. ஸோ அவையும் நாங்கள் பார்த்துக்கொள்வோம். அது தவிர என்னோட இருந்த லோயர்ஸ் மிஸ்டர் மடத்தீன், மிஸ்டர் சுலக்ஷனா, சாரி, அக்கா சுலக்ஷனா, அதோட அண்டன் புனிதன் சார், அவையும் வந்து தங்களோட கண்டாக்டை வந்து இவைக்கு கொடுத்துருக்கேன். உங்களுக்கு தேவையாண்டா ஹெல்ப்பை கேளுங்கன்னு சொல்லி. So at this moment I'm back to the position. நான் இப்போ திருப்பி பழைய இடத்துக்கு வந்திருக்கிறேன். நான் எங்கேயோ விட்டுட்டு போனேன், அது இங்கே வந்திருக்கேன். மிஸ்டர் தலிமாட்ட சொல்லியிருக்கிறேன். அப்போ என்னட்ட கேட்காம என்னோட ஒரு வசனம் டிசைட் பண்ணுற ஃபேக்ட் வந்து ஃபேக்டை வந்து அவ தான். அப்போ நான் உங்களுக்காக 5 நாள் கஷ்டப்பட்டு நான். ஸோ இதாலே அப்போ நீங்கள் டிசைட் பண்ணுங்கோ. இப்போ ஒவ்வொரு ஒரு ஆளையும், இந்த கேஸ் எடுக்க வலிக்கிற ஒவ்வொரு ஒரு ஆளையும் நேமை போட்டு எழுதுங்கோ. இந்த கேஸால இவர் என்ன பெனிஃபிட் எடுக்க வலிக்கிறார், இந்த கேஸால என்ன அட்வான்டேஜ் எடுக்க விரும்புகிறாருன்னு பாருங்கோ. டாக்டர் அர்ச்சுனான்னு போட்டு எழுதுங்கோ. முதலாவது எழுதுங்கோ, இவர் வந்து பிரபல்யம் ஆவதற்காக இந்த கேஸை எடுக்க விரும்புகிறார். ஃபேக்ட் தானே? ஃபேக்டாவே பார்ப்போம். அது எனக்கு தேவையா இல்லைன்றது மக்கள் தான் தெரியும், நான் பிரபல்யமாகணுமா இல்லையா. வேறு ஒரு ஆள் எடுக்கிறார் ஒரு கேஸ், அதாவது வந்து இப்போ என்ன பேர், கௌசல்யாவோட பொஸ் இதை எடுக்கிறாருன்னு சொன்னால் அவர் ஏன் அந்த கேஸ் எடுக்கிறார்? இவ்வளோ ஹாஸ்பிட்டல் பக்கம் வாதாடினவர் இந்த கேஸ் அப்போ எடுக்கிறார் ஏன்? ஸோ இவர் அங்கே இங்கேயும் அடிச்சு இங்கே இங்கேயும் அடிக்க போறாரா? ஜோசிச்சு எழுதுங்கோண்டு தாலிமாட்டு நான் சொன்னேன். நான் அது தாலிமாக்கு விளங்கி கொள்வார். அது மாதிரி அண்டன் புனிதன் ஆன்சர் இந்த கேஸ் எடுக்கிறாரா? எடுக்கிறாரா இருந்தால் அவர் ஏன் எடுக்கிறார்? அவர்கிட்ட காசு இல்லையா? காசு இருக்கா? இது யாராவது காசு பே பண்ணுவீனாமா? அல்லது அர்ச்சுனாவோட நிற்கிறபடியா, அர்ச்சுனாவோட பர்சனல் லோயரண்டபடியா அண்டன் புனிதன் சார் அவர் எடுக்கிறாரா இல்லையாவோ எனக்கு தெரியாது. பட் அவர் எடுக்கிறேன்னு நினைச்சு நான் இதை சொல்றேன், ஒரு எக்ஸாம்பிளாக சொல்றேன். சார் என்ன மன்னிச்சு கொள்ளுங்க உங்களோட பேரை பாவிச்சதுக்கு. சேம் டைம் அந்த மற்ற பக்கம் பொஸ்ஸும் வந்து பேர் பாவிக்க இல்லை, பாவிக்காம விட்டதுக்கும் என்ன மன்னிச்சு கொள்ளுங்க. பாய்ப்போம், கேஸ் முடியட்டும். அதை தவிர இப்போ நான் வந்து கிளியராக சொல்லிக்கேன், இந்த கேஸ் வந்து அதாவது மற்ற எல்லாருக்குமே கேஸ் எனக்கு நான் கிளியராக சொல்லிக்கேன் தாலிமாட்டை. அப்போ நீங்களும் மரியராச்சும் சண்டை பிடிக்கிறதா இருந்தால் அந்த பிள்ளை, நான் வந்து ஒரு பிள்ளைய பிறந்த நாள்ல இருந்து பெம்பஸ் கட்டி நெப்பின் கட்டி அதை எப்படி இடுப்புலையும் கட்டிட்டு கீழாலையும் கொண்டு வந்து வச்சு மூன்று முக்கோணம் மாதிரி கட்டணுமன்றது எனக்கு தெரியும். நானே கையால் வளர்த்தவன். இந்த X5க்கும் அது நல்லாவே தெரியும். அதெல்லாம் நான் சொல்லியிருக்கேன். நீங்கள் அடிபடுறதா இருந்தால் அடிபடுங்கோ, தயவு செய்து பிள்ளை என்ன எடுத்தாங்கோ 6 years down the line ஒரு பெர்ஃபெக்ட் மேனாக கொண்டு வந்து திருப்பி விட்டு வரணும். அதுக்கப்புறம் நீங்கள் வளருங்கன்னு சொல்லியும் நான் ஒரு சின்ன ஜோக்காக சொன்னேன். But that's in my heart because son அடிக்கடி கேட்டு இருக்கார், நாங்கள் ஒரு போய் ஒரு ஆள் வந்து வேண்டுவோம் அப்பா, ஈபேயில் வேண்டுவோம், எனக்கு தம்பி வேணும் தம்பி வேணும். அப்போ நான் சொன்னேன், தம்பி இப்போ போடுறதுக்கு வழி இல்லை அப்பாவுக்கு, அப்பாட வயிற்றுக்குள்ள தான் தம்பியை வச்சிருக்கணும். ஸோ நாங்கள் ஈபேயில் ஓட பண்ணி எடுப்போம்னு சொல்லி மகனுக்கு சொல்லியிருக்கேன். ஸோ அப்படி அப்பாவியவர். ஸோ நான் வீட்டை சொல்லியிருக்கேன், நீங்கள் அடிபடணும் அடிபடுங்க, அது வரைக்கும் நான் பிள்ளையை கொண்டே நான் வச்சிருக்கிறேன்னு சொல்லி கொழும்புல என்னோட வச்சிருக்கேன்னு சொல்லியிருக்கிறேன்.
அதுதான் இப்போதைக்கு இருக்கிற சுச்சுவேஷன். ஸோ நான் நினைக்கிறேன், I trust Dalima, அதோட ரெண்டு சகோதரர், மற்றது அவன் அம்மா, மூன்று பேரும் வந்து இனிமேல் பிள்ளையை கொண்டு சந்தியலுக்கோ ரோட்டுகளுக்கோ கொண்டு போய் இவையோட யூடியூப்களுக்கும் இவையோட மீடியா கான்ஃபரன்ஸுக்கும் நீங்கள் கொண்டு போக மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். இது ஸ்ட்ரிக்ட் ஆர்டர். ஏன்னா உங்களுக்காண்டி, உங்களோட பிள்ளைக்காண்டி, உங்களோட மகளுக்காண்டி நான் 5 வருஷம் 5 நாள் ஜெயிலுக்குள்ள போயிட்டு வந்தேன்னா அது எனக்கு 5 வருஷம் மாதிரி. ஸோ உங்களுக்கு தலிமா, உங்களோட ரிலேஷன்ஸுக்கு ஒரு strict order, you Khan take, அதாவது உங்களோட பிள்ளைய வீட்டை விட்டு 6 மாதம் வெளியே கொண்டு போயிடலாம். மிட் வைஃப் மட்டும் வந்து பாப்பா. That's a strict order. Second thing is, ஹாஸ்பிட்டலுக்கு போகிறத தவிர வேறு ஒருத்தர் கொண்டே காட்ட வேண்டாம். செகண்ட் திங், இந்த இன்ஃபெக்ஷன்ஸ் வரும், அப்படி வேறு வேறு பிரச்சனைகள் இருக்குது. செகண்ட் திங் is, இது சம்பந்தமாக டிசைட் பண்ணுற ஃபேக்டர் இப்போ அவைக்கு தான் இருக்குது. பட் அது அந்த கேஸ் வந்து, அதாவது அந்த ப்ராப்ளம் வந்து is under my control. அதால் வேறு யாராவது அந்த பஸ்ஸோ யாராவது அந்த கேஸில் எடுத்து செய்கிறேன்னா தயவு செய்து you can talk to 0772249924, otherwise 0775456126. Thank you so much. எப்படி வசதி? நான் இப்போ கேள்விப்பட்டேன், மிஸ்டர் சிவாஹரன் அண்ட் சம்மந்தப்பட்ட ஒரு லோயரால், நான் பேர் சொல்லல, ஸோ கண்டம் ஆஃப் கோர்ட்ஸ்ன்னு சொல்லுவீங்க பிறகு, அதான் நான் பேர் சொல்லல. மற்றது கொஞ்சம் fathers, I respect Christianity. My mother, அம்மா எங்கண்ட அண்ணாமார் வந்து 1987இல் வந்து பிளட்டால் நினைக்கிறேன், பிளட்டால் பிடிபட்டிருந்த நேரம் ராஜராஜனும் ரகுராமனும் அம்மா ஏறாத வேளாங்கண்ணி மாதாண்ட கோயில் இல்லை. சின்னல்ல எனக்கு எங்கண்ட பிள்ளையார் முருகன்ன்றதை விட அம்மாண்ட வேளாங்கண்ணி மாதான்ற வசனம் தான் எனக்கு தெரியும். அதால் எனக்கு மதம் சம்பந்தமான பதிவும் அல்ல இது. ஃபாதர்ஸ், டியர் ஃபாதர்ஸ், நான் கேள்விப்பட்டேன்னா நீங்கள் வந்து அந்த மரியராஜுடைய பிள்ளைய, அதாவது வந்து சிந்துஜாட பிள்ளைய வந்து அம்மா வந்து they are mentally now in very stress. So at this moment நீங்கள் சிவாரனாக இருக்கலாம், சிவாரன் நீங்கள் போயிருக்கலாம், எங்கே அப்படி அவன் விட்ட போயிருக்கலாம். எப்பண்டா நான் வாரத்துக்கு முன்னன் ராசா, அல்லது வந்து இந்த கேஸ் பெருசாக வாரத்துக்கு முன்னம். இப்போ நீங்கள் ஏன் துடிக்கிறீங்கன்னு விளங்கலை. மேபி உங்களுக்கு கொஞ்சம் காசு வெளிநாட்டிலேருந்து வரணுமென்று ஆசைப்படுறீங்களோ, அல்லது சிவகரன் பொது அமைப்புகளின் தலைவர் என்று சொல்லி ஃபேமஸாக விரும்புகிறீங்களோ, அல்லது ஃபாதர்ஸ், நான் அதை பற்றி கேட்க விரும்பல. ஃபாதர்ஸ் வந்து நீங்கள் கிறிஸ்டியானிட்டியை ப்ரொமோட் பண்ணுறதுக்காண்டி ஃபாதர்ஸ் இதை செய்து நீதி எல்லாம் நாட்டிட்டோம்னு சொல்கிறதுக்காண்டி தெரியல. But I respect all the religion. எம்மதமும் சம்மதம்ன்றது எனது மதத்தின் கொள்கை. என் பெஸ்ட் ஃப்ரெண்ட் மிஸ்டர் கன்யூட் அரவிந்தராஜ், இந்த கிரேட் ஒன்ல இந்த பெஸ்ட் ஃப்ரெண்ட். ஸோ இந்த பெஸ்ட் ஃப்ரெண்ட் வந்து ஒரு ஹிந்து இல்லை, ஒரு கிறிஸ்டியன் இல்லை, ஒரு சிங்களீஸ் இல்லை, ஹீஸ் கிறிஸ்டியன். ஸோ அவங்களுக்கு தெரியும் நான் மற்றாக்கள மதத்தை எப்படி மதிக்கணும்னு சொல்லி. இப்போ எனக்கு என்ன கவலைன்னு சொன்னால், நீங்கள் போய் மரியராஜ்ட அந்த மாமியை வந்து நீங்கள் கூட்டிகிட்டு போய் ஆர்ப்பாட்டங்கள் செய்கிறது, மிஸ்டர் செந்தூரன், டாக்டர் செந்தூரன், அது that's fine. Unfortunately நீங்கள் போய் அந்த பிள்ளையை தயவு செய்து கொண்டு போக வேண்டாம். உங்களுடைய ஆர்ப்பாட்டங்களுக்கும் உங்களுக்கு காசு சேர்க்கிற ப்ரோக்ராம்ஸுக்கும், சிவகரன் உங்கண்ட நீங்கள் ஒரு ஹாஸ்பிட்டல் பக்கம் நின்று அடிச்சிட்டீங்க, அல்ல கழுதை பல்டி அடிச்ச மாதிரி அடிச்சதுக்கெல்லாம் கொஞ்சம் ஹாஷாக தான் இதை சொல்கிறேன். ப்ளீஸ், அந்த ஏரியாவில் யாராவது இளம் பிடிகள் இருந்தால் கொஞ்சம் அந்த வீட்டை பார்த்து கழுதுக்கும். இவன் ஆளாளுக்கு போய் பப்ளிசிட்டி எடுக்கிறதுக்கான அந்த பிள்ளையை கொண்டு போய் டஸ்ட்டுக்கு வச்சு எனக்கு ஆகலும் மனம் நொந்த விஷயம் என்ன விஷயம்ண்டா, இன்றைக்கு நான் ஜெயிலில் வந்தனோ அதுக்கு பிறகு என் லோயர் வந்து சொன்னவர் வந்து கோர்ட்ஸ் வந்து கண்டம் ஆஃப் கோர்ட்ஸ் வந்துடும், அதால் நாங்கள் போவோம் வேறு எங்கேயாவது ஓடுவோம் சொல்லி வழியால் ஓடி காரில் அங்கே இங்கெல்லாம் சுற்றி கடைசியாக புனித சார் என்ன கிரவுண்டில் கொண்டு இறக்கி விட்டு ஆக்கள் வந்து என்ன சியர் பண்ணினது வந்து அந்த விஷயத்தில் நான் எனக்கு அதெல்லாம் எனக்கு பிரச்சனை இல்லை. பட் கவலையான விஷயம் என்ன சொன்னால் அந்த இடத்துல பிள்ளையை கொண்டு வந்தது எனக்கு கோபம் வந்தது. இதே எந்த வைஃப் என் அம்மா அம்மா மாமே சிம்பிளாக சொல்கிறேன், என் மகன் பிறந்து 6 மாதம் வரைக்கும் என் அம்மா வந்து வீட்டு கதவடியிலேருந்து தான் பார்த்துட்டு போனவ, அதாவது ரூம் கதவுல பிள்ளைய எக்ஸ் ஒய்ஃப் பார்த்து கொண்டு நினைக்கிறேன். பிள்ளைய வந்து நான் எக்ஸ் ஒய்ஃபையே தொட விட்டதில்லை, நான் தான் எல்லாம் செஞ்சேன். நான் ஏனென்றால் இந்த டைம் ஒரு ரெஸ்பிரேட்டரி இன்ஃபெக்ஷன் வந்தால் டாக்டர்ஸ் பார்த்துட்டு இருப்பீங்க, இம்யூனிட்டி என்ற சாமானே இப்போ இருக்காது. தனியாக வந்து நாங்கள் ஃபார்முலா ஃபீடிங்கில் தான் அந்த பிள்ளை இருக்குது. அதை தவிர பிரஸ்ட் ஃபீடிங் இல்லை, இம்யூனோகுளோபின் என்ற ஏ என்ற சாமானே இல்லை. So she is a healthy child, he is a healthy child. இந்த டைம் உங்களோட ஆர்ப்பாட்டங்களுக்கும் உங்களோட பிரிண்ட் பண்ணி போட்டு ப்ரைஸில் வந்திருந்து அதை போஸ்டரில் கட்டி போட்டு நான் தண்ணி குடிக்க மாட்டேன்னு சொல்லி பின்னேரம் வரைக்கும் வந்தா அப்போ நான் ஜெயிலில் எடாப்பா 5 நாள் இதில் ஜெயிலர்ஸ் இருப்பாங்க, பார்த்து கொண்டிருப்பாங்க. 5 நாள் ஒரு மிக்சர் பேக்கெட்டும் பச்சை தண்ணியும் தான் இன்னும் நின்று ஆக்களுக்கே தெரியும். நீங்கள் தயவு செய்து உண்ணாவிரதம் இருக்கிறேன்டா செந்தூரன் வாங்கோ, நானே ஸ்டார்ட் பண்ணி வச்சு போட்டு சுற்றி வர விறகு கட்டையை மடக்கி வச்சு வரேன், எப்படி வசதி. ப்ளீஸ் சும்மா வந்து சீன் போட்டு நீங்கள் அடுத்த எலெக்ஷனுக்கு போகணுன்றதுக்காண்டி ஏதாவது செய்து நானே எலெக்ஷனுக்கு போகிறதா இல்லையாண்டு என்ன இந்த தமிழ் மக்கள் சொல்லாமல் நான் டிசைட் பண்ணல. உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும். உங்களை இந்த ப்ரோக்ராம்ஸுக்கு அந்த பிள்ளையை தூக்க வேண்டாம். நான் நாளைக்கு வந்து கூட்டிகிட்டு போயிடுவேன், சரிதானே? பிள்ளைய எடுத்துகிட்டு போயிடுவேன். உங்களோட ப்ரோக்ராம்ஸுக்கு அந்த பிள்ளையை கொண்டே வச்சு நான் இப்போ மிஸ்டர் டலிமாட்டையும் கோல் அடித்து சொன்னேன். நான் அவைட அண்ணாமாருக்கும் என் அம்மாக்கும் நான் அடித்து சொல்லுறேன். நான் சொல்ல சொல்லி சொன்னேன். நான் அவே போக சொன்னேன். நான் ப்ரோக்ராம் இவே உங்கள்ட அந்த இனி இந்த பொதுமக்கள் அமைப்பு அது இது என்று போய் நீங்கள் எல்லாம் செய்வீங்க தானே ஒரு ப்ரோக்ராம்ஸ் கொஞ்சம் எலெக்ஷன் டைம் தானே ராசா, அதுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்போ நீங்கள் அந்த ரெண்டு அண்ணாமார் இருக்கிறாங்க ஹெல்த்தியான பாய்ஸ், அவங்க வந்து சிந்துஜாட அக்காவும் தம்பின்னு சொல்லி அவையே கூட்டிகிட்டு போங்கோ, ஒரு பிரச்சனையும் இல்லை. அந்த அம்மா பிள்ளைய பார்க்குறா. பட் உங்களுக்கு கூட்டிட்டு போறேன்னு சொன்னால் அந்த அம்மா கூட்டிட்டு போங்க, because is the eye witness of the case. In case of அம்மாவுக்கு வந்து ஒரு ஃபீவர் ஒன்று வந்து நாளைக்கு, சே ஃபார் எக்ஸாம்பிள், அம்மாக்கோ அல்லது பிள்ளைக்கோ வந்து ஒரு வருத்தம் வந்தால் எங்கே கொண்டு அட்மிட் பண்ணுவீங்கள்? மன்னார் ஹாஸ்பிட்டல். மரியராஜ் ஓடி போய் வழக்கு போடுவார். மாமி என்னுடைய பிள்ளையை எனது அனுமதி இல்லாமல் கூட்டி கொண்டு போய் ரோட்டு வழியெல்லாம் கொண்டு திரிஞ்சதால் என்னுடைய பிள்ளை வந்து ஏதாவது நடந்திருக்கிறது, ஆகவே மாமிக்கு எதிராக வழக்கு போடுவோம். இப்போ மாமியும் அண்ணையும் திருப்பியும் ஒரு கிரிமினல் கேஸில் உள்ளுக்குள்ளே போவினம். அதால் உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும். எந்த அடல்ட் என்றாலும் அந்த வீட்டில் கூட்டி கொண்டு போய் உங்களோட குரங்கு கூத்தாடுங்கோ, கழுதை கூத்தாடுங்கோ, கதிர வாகனம் எல்லாம் தந்து கழுத வாகனம் எல்லாம் தந்திருக்காங்க தான் எங்களோட படியால், ஒரு பிரச்சனையும் இல்லை. அந்த வாகனங்களை திரியுங்கோ, நீங்கள் போய் எல்லாம் செய்யுங்கோ, ஒரு பிரச்சனையும் இல்லை. பட் அந்த பிள்ளைன்ற வீட்டில் போய் நான் ஒரு ஃபாதர் போட்டு செல்ஃபி எடுக்கிறதோன்னு என்னட்ட கொண்டு வந்து கையில் தந்தவ. அப்போ நான் பேசினான், கூப்பிட்டு கேளுங்க, இப்போ இங்கே இல்லை வீட்டை போய்க்கல கொண்டு வந்து தலிமா இதை பார்த்து கொண்டு பாரு நினைக்கிறேன். அண்ணன் தம்பியும் மற்ற பார்த்து கொண்டு போயினா என்னட்ட கொண்டு வந்து பிள்ளை இருக்கு. நான் சொன்னேன், ஏன் வேண்டாம், தாரன்னா தாங்க, நான் கொண்டு போகிறேன். எனக்கு ஒரு சின்ன விஷயம் இப்போ பிள்ளை வளர்க்குறது சரிதானே. ஒரு பிள்ளைய 10 வயசு வரைக்கும் தனி எந்த கையாலே வளர்த்து நான் ஒரு உதவியும் இல்லை, அம்மா அப்பாவும் இல்லாமல் நான் கொண்டு வளர்க்குறேன். பட் நீங்கள் வேற ஒருத்தருக்கும் இப்படி வீட்டை வந்து பிள்ளைய பார்க்குறது என்ன மிட் பை ஃபார் ஆல் வந்தவா அவாக்கும் கிளியராக சொல்லி விட்டுருக்கேன் நான் இன்ஸ்ட்ரக்ஷன். நான் ஒரு பீடியாட்டிக் மெடிக்கல் ஆஃபீஸர் 2017 நான் இன்டர்ன் செய்த பீடியாட்ரிக்ஸில், அது சாந்தினி மேடத்தின் இன்டர்ன். எப்படி வசதி அப்பாயின்மெண்ட் வந்து சாவச்சல்ல எம்ஓ பீடியாட்ரிக் இல்லை பீடியாட்ரிக் கன்சல்டன்ட் மேடம் பார்த்து கொண்டிருப்பீங்க நான் எப்படி கான்ஃபிடென்ட்டாக மேனேஜ் பண்ணுறேன். அதால் ப்ளீஸ் அந்த பிள்ளையை வந்து ஒருத்தரும் டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். Mister Sivakaran and my dear fathers, please don't do the ugly business with a child. You can do it with the family. They are adult and they will never suffer anything because of this public gathering unless அந்த பிள்ளையை வந்து personally it's my request, and if there is any kind hearted person, யாராவது நல்ல உள்ளமானாக்கள் இருந்தால் இந்த பிள்ளையை கூட்டி கொண்டு இங்கே வந்திருந்தால் தயவு செய்து ஒரு ஆட்டோவை பிடிச்சு திருப்பி அனுப்பி விடுங்கோ. முக்கியமாக சிவகரனுக்கும் முக்கியமாக அந்த ஃபாதர்ஸுக்கும் அதை விட சில பல லோயர்ஸுக்கும் நான் பேர் சொல்லல, கண்டம் ஆஃப் கோர்ட்டுன்னு சொல்லிடுவீங்க. இப்போ உங்களோட கையில் தான் என் உயிர் இருக்குது, அதால் நான் அதை பற்றி கதைக்கல. ப்ளீஸ் உங்களை கெஞ்சும் கேட்குறேன், கேஸுகளை வேறு மாதிரி மாதிரியே ஆக்காதுங்க பிளான் பண்ணி. அதுக்கு பிறகு பிரச்சனை திருப்புறது, வேறு கேஸுகள் போடுறது. இப்போ நீங்கள் ஆல்ரெடி மரியராச்சையும் அந்த மாமியையும் பிரிச்சுட்டீங்க பிளான் பண்ணி மீடியா ஸ்டேட்மெண்ட்டை கொண்டு போய்.
பச்சை கொலையடா, ஏற்கனவே நடந்த கொலைக்கு மேலே திருப்ப திருப்ப கொலை செய்கிறீங்க mister Sivakaran. Thank you so much. இனி பொதுமக்கள் பார்த்துக்கொள்ள நினைக்கிறேன். மன்னால இருக்கிற நல்ல உள்ளம் படைச்ச ஒரு ஆம்பளைகள் வந்து இதை தயவு செய்து தடுங்கோ. இப்படி ஒரு குழந்தை பிள்ளையை கொண்டு போய் இவ கூத்தடிக்கிறது வந்து தெருக்கூத்தாடிகள் வந்து ஒரு நாள் உண்ணாவிரதம் செய்யறதுல வந்து நான் உண்ணாவிரதம் செஞ்சிருந்தாடா அவங்க வந்து எல்லாம் ஓமண்டு செஞ்சிருந்தாலும் கூட மிச்சத்துக்கும் நான் இருந்த உண்ணாவிரதத்துக்காண்டியே செத்து போயிருப்பேன் நான். சரிதானே? அது ஏற்கனவே இப்போ கூட ட்ரைவ் பண்ணி கொண்டு கேட்க சின்ன ஆக்சிடென்ட், பட் இந்த காரில் ஒன்று முட்டையில் அது ஜஸ்ட் சின்ன இது. அது முதல் போட்டது இல்லை, முதல் போட்டது டாக்டருக்கு டிப்பர் அடிச்சுட்டாமன்னு சொல்லி இவனுங்களை லைவுக்கு வேற பண்ணுறானுங்க. Thank you so much. But இந்த கேஸுக்கு வந்து கௌசல்யா இந்த கேஸ் பார்க்குது. அதுக்குரிய கவுன்சில் ஆரண்டு நாங்கள் தேடி பிடிப்போம். அந்த கவுன்சிலுக்கு வந்து ஃபுல்லாக பே பண்ணுறதுக்கு வந்து ஃபாரின்ல யாராவது ஹெல்ப் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். நேராக என்னட்ட இல்லை, நேராக அவையோட கண்டாக்ட்லேயே அவைய நேராக அவைய கவுன்சில் யாருன்னு பார்த்தா அவட சார்ஜ் எவ்வளோன்னு பே பண்ணிடணும். ஆறாவது ஒரு ஆள் பே பண்ணணும். அது நான் சம்மந்தமாக நான் என்னோட காய்ச்சி கொண்டிருக்கேன். என்ன பேர் வாட்ஸ்அப்பில் காய்ச்சி கொண்டிருக்கிறீங்க. அவையோட நேராக கவுன்சிலை கனெக்ட் பண்ணி விடுறேன் பேமெண்ட்டுக்கு. எனக்கும் அதுக்கும் சம்மந்தம் இருக்குது. அது கௌசல்யாவோட பேமெண்ட் என்னன்னு கேட்டு அவார்டு பேமெண்ட்டுக்கு வந்து நான் அரேஞ்ச் பண்ணி விடுறேன். அவார்டை பேமெண்ட்டை வந்து யாராவது இன்னொரு ஆள் வந்து அவார்டை பேமெண்ட்டை கொடுங்கோ. மற்றபடி Mister Sivakaran, you can withdraw. இதுக்கு மேலேயும் நீங்கள் வித்ட்ரோ பண்ணணும்னு சொன்னால் மன்னாருக்கு வர வேண்டியிருக்கும். எப்படி?